உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் A R R CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். எப்போதும் பேசிக்கொண்டே இருக்காதீர்கள். சில வேளை கேட்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் அடுத்தவரின் உணர்வுகளையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய படிப்பும் மதிப்பெண்ணும் மட்டுமே உன் வாழ்க்கையை தீர்மானிக்காது. உன்னுடைய திறமையும் நடத்தையும் அணுகுமுறையும் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். சாபத்தின் சாயல். நேசிப்பவர்களின் மீதான கோபத்தை மௌனத்தால் நிரப்பிவிடுங்கள். கோபத்தில் வரும் வார்த்தைகள் சாபத்தின் சாயல். எல்லா கடனையும் அடைத்து விட்டேன். நண்பன் ஒருவன் எனக்காக சிந்திய சில சொட்டு கண்ணீருக்கு மட்டும் வட்டி ஏறிக்கொண்டே போகிறது. எந்த நேரமும் நிற்கப் போகும் இதயத்தின் மீது ஏன் இத்தனை கல்லெறிதல்? அன்பை எறியுங்கள், மேலும் சில காலம் துடித்து கொள்ளட்டும். சக மனிதனுக்கு நேரும் வன்முறைகளை சர்வசாதாரணமாக கடந்து போய்க் கொண்டிருக்கும் நான்தான் ஒரு காலத்தில் பொம்மையின் கை உடைந்ததற்கு ஒரு வாரம் அழுது கொண்டிருந்தேன். பக்கத்து இருக்கை பயணியிடம் புன்னகை கூட செய்யாமல் நீள்கிறது பயணம். தூரத்து வயல்வெளி சிறுமி கையசைத்து கற்றுத்தருகிறாள் அன்பை. எங்கெல்லாம் உங்கள் அன்பை உங்களால் உணர முடிகின்றதோ அங்கெல்லாம் உங்களுக்காய் ஒரு உறவு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். Thanks for வாட்சிங். Place your comments.